எந்த ஒரு துறையிலும் அதை தாண்டி இருப்பவன் தான் அதன் தலைவனாக இருக்க முடியும். சிறு சிறு உதாரணங்கள் சொல்றேன், கேட்டுக்கோங்க. இந்த பொருளாதார கட்டமைப்பு, எக்கானமி சிஸ்டம், அந்த எக்கானமி சிஸ்டத்தோட ஹெட்டா இருக்கிற ரிசர்வ் பேங்க் கவர்னர் மட்டும்தான் யாரையும் ஏழ்மையிலிருந்து விடுபடுத்தும் சக்தி உடையவர். இல்ல அவருடைய அத்தாரிட்டி பெற்ற அவருடைய பிரதிநிதிகள் தான் அதை செய்ய முடியும். தானாகவே எவ்வளவுதான் நீங்கள் சம்பாதித்து எவ்வளவு பெரிய பணக்காரர்களாக இருந்தாலும் எக்கானமி சிஸ்டத்தை ஹேண்டில் பண்றவங்க, அந்த எக்கானமி சிஸ்டத்தோட முடிவெடுக்கும் சக்தியை உடையவர்கள், அதை நடத்துகிறவர்கள் ஒரு சுத்து சுத்தி விட்டா போதும், திடீர்னு ஓவர் நைட்ல ஒரு இரவு பொழுதில் நீங்கள் ஏழ்மையாக இருப்பீர்கள். ஒன்றும் இல்லாத நடுத்தெருவுக்கு வந்த ஏழையாக மாறிவிட முடியும். அதே மாதிரி அந்த எக்கானமி சிஸ்டத்தை இயக்குகின்றவர்கள் நினைத்தால் ஒரு வினாடியில் உங்களை உச்சபட்ச பணக்காரராகவும் மாற்றி வைக்க முடியும். சிஸ்டத்தை விளையாடுறவங்க மட்டும்தான் முடிவெடுப்பவர்கள். சிஸ்டத்தோட உச்சபட்சத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் சிஸ்டத்தோட விளையாட முடியும். சிஸ்டத்தோட விளையாடி என்ன வேணா பண்றவங்க மட்டும்தான் உச்சபட்சத்துல இருக்க முடியும்.